வணக்கம்.
வணக்கம்.
காளியம்மாள் அவங்க வந்து இந்தா விலகிருவாங்க, இந்தா விலகிருவாங்கன்னு டெய்லிக்கு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. நம்மளே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூடிய விரைவில் தெரிய வரும் நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வந்து விலகல் கடிதத்தை ரொம்ப நாகரீகமா ரொம்ப ஒரு பக்கம் போட்டிருந்தாங்க.
விலக வந்து அதாவது இந்த இந்த கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
தள்ளப்பட்டிருக்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க.
இதுல முக்கியமான பங்கு வந்து ஊடகத்துக்கு இருக்கு. ஏன்னா கடந்த 2 நாளைக்கு முன்னாடி அந்த அந்த பத்திரிகை வெளி அந்த அந்த நிகழ்ச்சி வெளியிட்ட அந்த நிகழ்ச்சியில வந்து இவங்க பேரு
அந்த இது நிகழ்ச்சி போஸ்டர்ல வந்து சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு இருக்கிறத மட்டும்
அப்படிங்கிறதுக்கு அதை வந்து பெரிய பூதகரமா ஆக்கி அதை சீமான் அவர்கள்ட்ட கேட்டு, சீமான் அவர்கள் வந்து விலகி போனா போகட்டும், தங்கச்சி வந்து எங்க போனாலும் போகட்டும், இலையுதிர் காலம் அப்படின்லாம் சொல்லி அவர் பேசணுன்னையும் இவங்களுக்கு அந்த கட்டாயம் வந்துருச்சு. அதாவது என்னன்னா, கடந்த ஒரு வருஷமா இருந்த நாம் தமிழர் கட்சிக்குள் இருந்த அந்த பனிப்போர், சீமான் அவர்களுக்கும் காளியம்மாள் அவர்களுக்கும் பனிப்போர். பனிப்போர்னா நானா விளக்க மாட்டேன், நீ ஏன் விலகி போயிரு அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் தரப்புலையும் இந்த இந்த அசரீரியெல்லாம் அப்படி தெரியுது.
சீமான் அவர்கள் சொன்னது நான் விலக மாட்டேன். ஆமா.
சீமான் அவர்கள் தரப்புலையும் காளியம்மாள் தரப்புல வந்து நான் விலகி போக மாட்டேன், நீங்களா என்னை விளக்குங்க அப்படிங்கிறது வந்து தான் இவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருந்தது. அந்த நீண்ட நாட்களான இழுபறி, எப்போ போவாங்க, காளியம்மாள் நாம் தமிழர் தொடருவாங்களா, இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களான்னு சொல்லி நீண்ட காலமா ஒரு பனிப்போரா நடந்து இருந்துச்சு. இப்ப நவம்பர் நடந்த மாவீரர் நாள்ல கூட அவங்க வந்து நேரடியா வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு போராட்டத்தில் கூட அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஆனா கட்சியில பெருமளவுல முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்கல. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் இது மாதிரி அவங்களுக்கெல்லாம் எங்கேயுமே முக்கியத்துவம் கொடுக்கல, எந்த கட்சி நிகழ்வுக்கும் அவங்கள கூப்பிடுறதில்ல அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து அவங்கள வந்து ஒரு எந்த இதுலேயும் வந்து நாம் தமிழர் வந்து அவங்க முன்னிறுத்தலை.
ஈரோடு எலெக்ஷன்ல எல்லாம் பண்ணல.
அப்போ ஒரு பனிப்போராக தான் அங்கே நடந்து இருந்துச்சு. அவங்க உள்ளே இருக்காங்களா வெளியே போறாங்களாங்கிறது தான்.
எல்லா சமீபத்துல சீமான் அவர்கள் கொடுத்த எல்லா அந்த தனிப்பட்ட பேட்டியிலையுமே இந்த கேள்வி இருந்தது. காளியம்மாள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறீங்க?
அப்பயும் அவர் வந்து அவங்க இருக்கிறதுனா இருக்கலாம், போறதுன்னா போகலாம் அப்படின்ற பதில கொடுத்துட்டு இருந்தார்.
போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் அதான் அவரோட என்னன்னா, நம்ம நேற்றே சொன்னோம்ல, சிக்னல் கொடுத்துட்டாரு, நான் விளக்க மாட்டேன், நீங்க கிளம்புறனா கிளம்பிருங்க அப்படிங்கிறது தான் அவரோட சிக்னலாக சொல்லப்படுது.
ம் ம்
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இப்போ விலகிறதுக்கு பிறகு இந்த விலகலுக்கு கட்டாயத்தின் பேர்ல ஊடகங்களோட இந்த அழுத்தத்தின் பேர்ல தான் வேற வழியே இல்லை, நம்ம அறிவிச்சே ஆகணுங்கிற சூழலுக்கு அவங்க வந்து வெளியிட்டாங்க.
ம்
ஏன்னா நீண்ட காலமா காளியம்மாள் இன்னைக்கு விலகி போக போறாங்க, நாளைக்கு விலக போறாங்க, அந்த கட்சியில போய் சேர போறாங்க, இந்த கட்சியில போய் சேர போறாங்கன்னு செய்திகள் வந்துகிட்டே இருந்துச்சு. அது இந்த 2 நாட்கள் நடந்த அந்த ஊடகத்தோட அழுத்தம், காளியம்மாள் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாருன்னு சொல்லி வேற வழி இல்லாம அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. அந்த அறிவிப்புலையும் குறிப்பா பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே சீமான் அவர்கள் பேரே இருக்காது.
ஆமா,
அந்த அறிக்கையில சீமான் அண்ணன் அப்படிங்கிற எந்த விதமான ஒரு
இந்த கட்சியில இவ்வளவு நாளா பயணிச்சிருக்கேன், என் மேல அன்பு செலுத்துறதுக்கு ரொம்ப நன்றி, 6 வருஷம் இருந்திருக்கேன், அதுக்கு பிறகு தமிழ் தேசிய வழியில தான் இருப்பேன் அப்படின்ற அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்களா?
பயணிச்சிருக்கேன், நன்றி, இருப்பேன் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. தவிர அந்த இடத்துல வந்து சீமான் அவர்களுக்கு வந்து நன்றி, இல்லை சீமான் கூட வந்து நான் அவ்வளோ நேரம் நான் பயணிச்சது வந்து எனக்கு வந்து இதாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து ஒரு எதுவுமே போடலைங்கிறது வந்து அவங்க இன்னமும் அந்த ஆடியோ வெளியே வந்த விஷயத்துல இன்னமும் கோபமாக இருக்க மாதிரி தான் தெரியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க வந்து விலகுறாங்கிறதை விட, எப்போ நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுறாங்கிறத விட எல்லாரோட எதிர்பார்ப்பும் எந்த கட்சிக்கு போக போறாங்க. இப்ப திமுகவுக்கு போக போறாங்கன்னு ஒரு பக்கம் செய்தி வருது, இந்த பக்கம் தவெகவுக்கு போக போறாங்க, அதிமுகவுக்கு போக போறாங்கன்னு செய்தி வருது.
நிச்சயமா
ஏன்னா எல்லா தரப்புலையும் இவங்க பேச்சுவார்த்தை நடத்துறதான் செய்திகள்லாம் வெளியே வருது.
செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு.
நமக்கு தெரிஞ்ச வட்டாரத்துலையும் அப்படிதான் தெரியுது. திமுக தரப்புல என்னென்ன டிமாண்ட் வைக்கிறாங்க, அதிமுக தரப்புல டிமாண்டு, தவெக தரப்புல டிமாண்ட்லாம் இதெல்லாம் வந்து அவங்க அவங்க பக்கத்துல உள்ள செய்திகள்லேருந்து வருது. அப்ப இவங்க எந்த கட்சிக்கு போக போறாங்க? இதுல குறிப்பா திமுக காரன் தான் ரொம்ப பதறினாங்க. ஐயோ காளியம்மாள் திமுகவுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய பதவி கொடுத்துருவாங்க, பெரிய போஸ்டிங் கொடுத்துருவாங்க, வேற கட்சியிலேருந்து வர்றவங்களுக்கு தான் அந்த கட்சியில மரியாதை இருக்கு, நமக்கு மரியாதை இருக்க மாட்டேங்குன்னு சொல்லி ஊப்பிகள்லாம் ரொம்ப பதறிட்டு இருந்தாங்க.
பெரிய போஸ்டிங் கொடுத்துருவாங்க.
அந்த பதட்டத்துக்கு அவங்களுக்கு இல்லை இல்லை நான் உங்க பக்கம் வரல அப்படிங்கிறத இன்னைக்கு அவங்க வெளியிட்ட அறிக்கையிலேயே வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா, என்றும் தமிழ் தேசிய வழியில் நான் வந்து பயணிப்பேன் அப்படிங்கிறதும், மேதகுவோட ஃபோட்டோ வந்து அதோட அட்டாச் பண்ணி அவங்க ட்வீட் போட்டிருக்கிறதும், அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறத வந்து நான் என்றைக்குமே தமிழ் தேசிய வழியில பயணிப்பேன், அதே போல தலைவரை ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தின் வழியில் இருக்க கட்சியில தான் பயணிப்பேன் அப்படிங்கிறது ஒரு உத்வேகமா தெரியுது.
தமிழ் தேசியத்தை தான். ம். ம்ஹும். அப்போ உடனே இந்த அணில் எல்லாம் ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு கிளம்பலாம்ல.
அணில்கள் பக்கம்தான் பெரும்பான்மையான வாய்ப்புகள் இருக்குது.
Okay okay.
அதாவது தவெக பக்கம், விஜய் அவர்கள் பக்கம்தான் பெரும்பான்மையான வாய்ப்பு இருக்கு. காளியம்மாள் அவர்கள் வந்து போறதுக்கு பெரும்பான்மை வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்கதான் வந்து நீங்க இங்க எப்படி நாம் தமிழர் கட்சியில ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிச்சோ, பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சோ, அது வந்து அங்க பேசுறதுக்கு இன்னும் அதிகமா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அங்க அந்த கட்சியில இன்னும் அதிகமாவே இருக்கு. ஏன்னா அங்க பெரிய ஸ்பேஸ் இருக்கு.
ஏன்னா திமுக நீங்க அட்டாக் பண்ணி பேசலாம், அதிமுக அட்டாக் பண்ணி பேசலாம், பிஜேபி அட்டாக் பண்ணி பேசலாம்.
ஆஹா.
இங்க நாம் தமிழர் கட்சியில இருந்துட்டு நீங்க எப்படி உங்களுக்கு பேசுறதுக்கு எந்த தடையும் இல்லாம எல்லாமே பேசலாம்ங்கிற மாதிரி தாவேக்கலையும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புதிய கட்சி, நீங்க எதை வேணாலும் பேசலாம், மண்ணோட வளர்ச்சி பேசலாம், மக்களோட வளர்ச்சி பேசலாம், அந்த நாடு வந்து மோசமா இருக்குன்னு பேசலாம், எதுக்குமே அங்கே வந்து ஒரு தடை கிடையாது. அதனால அங்கே பேசுறதுக்கு ரொம்ப வாய்ப்பா இருக்கும்போது அவங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. அவங்களும் தவெகவும் தமிழ் தேசியமும் திராவிடமும் என் இரு கண்கள்னு சொன்னால தமிழ் தேசியத்து பார்வையில வந்து இவங்க போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இவங்க பேசிடுவாங்க.
அதனால வந்து இதுதான் இப்போக்கி நடந்தது.
ம்ஹும்.
இதனால நாம் தமிழர் கட்சிக்கு இழப்பான்னா கண்டிப்பா இழப்பு கிடையாது. இன்னைக்கு காளியம்மாள் விலகின இன்னைக்கு இதே நாள்ல வந்து சீமான் அவர்கள் வந்து இன்னொரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு.
மீனவர்கள்
மீனவர் பாசறையில பொறுப்புல அறிவிச்சிருக்காரு. நாகப்பட்டினம் தொகுதியில கீழ்வள்ளூர்ல இருக்க அஞ்சலம்மாள் ஒருத்தங்களை வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. அதாவது மீனவர் பாசறையை மாநில பொறுப்பாளர் அறிவிச்சு, இன்றைக்கு வந்து அஞ்சம்மாள்ங்கிறவர் வந்து மீனவர் பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படின்னால என்னைக்குமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கு, அதாவது இவங்க இல்லைன்னா இன்னொரு இடம் இன்னொருத்தர் வந்து தயாராகிடுவாங்க. அது எல்லா கட்சிக்கும் நடக்கிறது தான். இப்போ வந்து திமுகவில் ஒருத்தர் வந்து ஒரு அமைச்சர் வேற கட்சிக்கு போறாரு, இல்லை வந்து அதிமுகவில் ஒருத்தர் வெளியே போறாருன்னா அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கும்.
ரீப்ளேஸ்மெண்ட் இருந்தே இருக்கும்.
இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு வந்து அவர்களுக்கு வந்து வாரிசே கிடையாது, ஜெயலலிதாவுக்கு பிறகு இந்த கட்சி என்ன முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் பேசினாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு பல கலைபரங்கள் நடந்து பல பிரச்சனைகள் நடந்தும் கட்சி உடஞ்சிரும், கட்சி இல்லாமல் போயிடும், அதிமுகவோட எதிர்காலம் முடிஞ்சிச்சு, ரெட்டைலை முடைக்கிடுவாங்க அப்படின்னாலும் எடப்பாடி அவர்கள் எல்லாத்தையும் மீட்டு கட்சியை ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து தேர்தலை சந்திச்சு ரெட்டைலையை மீட்டு தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்காருல்ல.
ம். இன்னைக்கு ஒரு
அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு பின்பு எடப்பாடி அவர்கள் தான் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காருல்ல. அதுபோல ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் தானாவே அது தானா நடந்துட்டு இருக்கும்.
ரீப்ளேஸ்மெண்ட் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும்.
ஏன்னா வந்து இது அரசியல் இயக்கம். அப்போ ஒருத்தங்க இல்லைன்னா இன்னொருத்தங்க வந்து போயிட்டு இருப்பாங்க. சீமான் அவர்களே பல மேடையில சொல்லிட்டு இருப்பாரு, என்னன்னா நான் இன்னைக்கு பேசுறேன், நான் பேசுற இதே அரசியலை நாளைக்கு இன்னொருத்தன் வந்து பேசுவான், இதே போல என்னை விட மோசமா வந்து பேசுவான் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம்.
அப்ப ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குல்ல. அதனால வந்து காளியம்மாள் போனது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு முக்கியமான பேச்சாளரையும் முக்கியமான ஒரு ஆளுமையும் இழந்தது வாஸ்தவம் தான். ஆனா அதே போல ஆளுமைகளையும் அதே போல பேச்சாளர்களையும் நாம் தமிழர் கட்சி உருவாக்குறதுக்கு அங்க வந்து பயங்கர வலு இருக்கு
ஏன்னா நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, கல்யாண சுந்தரம் அவங்களும் ராஜீவ்காந்தியும் போன போது இதே மாதிரி வந்து முக்கியமான ஆட்கள் போறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சு அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இருந்துச்சு. பேச்சு அடிபட்டுச்சு அந்த நேரத்துல. அதுவும் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. ராஜீவ்காந்தி அவர்களும் கல்யாண சுந்தரம் போறப்பையும் கட்சியை உடைச்சிருவாங்க, கட்சி உடைஞ்சிரும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்துச்சு. ஏன்னா அவங்க ஆரம்பத்து கட்சியிலேருந்து ஆரம்பத்துல இருந்து இயங்குனவங்க.
ம், ம்.
நான் காளியம்மாளுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இவங்கெல்லாம் ஆரம்பத்துல இருந்து கட்சியை வந்து கட்சியில இருந்தவங்க, அதாவது ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம்லாம். காளியம்மாள் அவர்கள் வந்து கட்சி வளர்ந்த பிறகு ஒரு கட்டத்துல 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து சேர்ந்து அதுக்கு பிறகுதான் வர்றாங்க. அந்த கட்சி ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு. அப்ப ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப அவங்கெல்லாம் விலகுனது பழைய ஆட்கள் கட்சியிலேருந்து விலகுனவா இருக்கட்டும், பழைய ஆட்கள்லாம் விலகும் போது என்னென்ன சொன்ன காரணம்னா, கட்சி நம்ம வளர்ச்சி அடையணும், இப்படி வரணும்னு நினைச்சுதான் போறாங்க அப்போ உள்ளவங்கெல்லாம். ஆனா இப்போ உள்ளவங்கெல்லாம் இப்ப விலகி போறவங்க எல்லாருமே வேற இன்னொரு கட்சிக்கு மாற்று இயக்கத்துக்கு போறாங்க. தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிராக உள்ள திமுகவுக்கு போறாங்க, இல்லை வந்து பாஜகவுக்கு போறாங்க. அப்ப ஏதோ ஒரு தனக்கு ஆதாயத்துக்காக வந்து போன மாதிரி தான் இப்போ உள்ள சில பேர் வந்து போற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அப்ப இது நான் காளியம்மாளோட இந்த விலகல் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணாது. ஏன்னா இவங்க இவ்வளவு நாள் அமைதியா இருந்ததே அவங்க விலகிட்டாங்க. அது எதிர்பார்த்தது தான், இது எதிர்பார்த்தது தான். எப்போ வந்து இந்த இந்த அறிக்கையை வெளியே வரும், ஒஃபிஷியலா எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டது தான்.
இந்த அறிக்கை வெளியில வரும் அப்படிதான் பார்த்துட்டு.
இது எப்போ போறாங்க அப்படிங்கிறது தான். நிறைய பேர் என்ன எதிர்பார்த்ததுன்னா, இந்த அறிக்கை வர்றதுக்கு முன்னாடி, அறிக்கையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நேரே இணைஞ்சிறது தான் செய்தியா வரும்னு எதிர்பார்த்தாங்க.
Okay okay okay.
இணையிறது தான் செய்தியா வரும், அந்த செய்தி தான் வரும்னு நினைச்சிருந்தாங்க.
ஞாபகம் இருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கும் பொழுதே நான் அடுத்த நாளே காளியம்மாள் இது தாவேக்கால இணைய போறாங்க, பொறுப்பு கிடைக்க போகுது அப்படின்ற செய்திகள்லாம் வந்துச்சு.
ஆமா, இணைய போறாங்க, செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. ஸோ இணையிற இணைப்பு செய்தி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனா இப்போ வந்து ஊடகத்தோட அந்த கட்டாயத்தின் அடிப்படையில நான் வந்து விலகுறேன்.
விலகுறேன்.
ஏன்னா சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு சொன்ன பிறகும் நம்ம வந்து கட்சியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, ஊடகத்துக்கு பதில் சொல்ல முடியாது, யாருக்குமே பதில் சொல்ல முடியாதுங்கிற காரணத்தினாலதான் வேற வழி இல்லாம அவங்க வந்து ஒரு நாசுக்கா ஒரு அறிக்கையை வெளியிட்டு நான் இப்போக்கி நாம் தமிழர் கட்சியில இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. நாளைக்கு எந்த கட்சிக்கு, குறிப்பா அவங்க தவெகவுக்கு தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நாளைக்கு எந்த கட்சிக்கு போனாலும் அந்த இடத்துலையும் வந்து அவங்களோட ஆளுமை செலுத்துறதுக்கு அவங்களோட பேச்சையும் அவங்களோட எப்பயுமே இருக்கிற திராவிட எதிர்ப்பு பேச்சு, திமுக எதிர்ப்பு பேச்சு வந்து தொடரும்.
இந்த சர்ச்சை எல்லாமே அந்த ஒரு ஆடியோ ஒண்ணு வெளியில வந்த பிறகுதான் அது பூதாகரமா ஆச்சு.
ஆமா,
ஆனா அதே போல கட்சியில வேறு சில நிர்வாகிகளுடைய ஆடியோக்களும் வெளியில வந்துச்சு.
நத்தம் சிவசங்கரன். ஆமா,
அவரோட ஆடியோலாம் வந்தது. இப்போ அவரெல்லாம் வந்து கொஞ்சம் அமைதி காக்குற மாதிரி தானே இருக்கு.
இதே தான். இப்போ காளியம்மாள் அவர்கள் ஆடியோ வெளியே வந்த அதே காலகட்டத்தில் நத்தம் சிவசங்கரோட ஆடியோ வெளியே வந்துச்சு. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு கட்சியில் அவங்க கொடுத்துற முக்கியத்துவமும் கட்சி, நான் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் சொல்கிறேன், முக்கியத்துவமும் இருக்குல்ல. கட்சியில் இந்த ஆடியோ வெளியே வந்ததுக்கு பிறகு யாரை எப்படி சமாதானம் பண்ணதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி காளியம்மாள் அவர்களை நாம் தமிழர் கட்சியிலேருந்து சமாதானம் பண்ணுறதுக்கு யாருமே முயற்சிகள் மேற்கொள்ளப்படலை. எனக்கு தெரிஞ்ச அளவில் காளியம்மாள் வெளியே போனாலும் பிரச்சனை கிடையாதுன்னு தான் நாம் தமிழர் கட்சி நினைச்சிச்சு.
ஓகே.
ஆனால் சிவசங்கரன் நாம் தமிழர் கட்சி வெளியே போகக்கூடாதுங்கிற அளவுக்கு தான் அவரை சமாதானம் பண்ணுறதுக்கு பல கட்ட முயற்சிகள் நடந்துச்சு. முக்கிய நிர்வாகிகள்லாம் அவர் நேரடி தொடர்பு இருந்தாங்க, பேசிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு அவரோட ரொம்ப நெருக்கத்திலே நீங்கள் போயிடாதீங்கன்னு சொல்லி தான் பேசியிருந்தாங்க. ஏன் அவரே வந்து ஒரு ட்வீட்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்னன்னா, நான் அண்ணன் பேசுனதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, வந்து வாடா நீ வாடா தம்பின்னு கூப்பிட்டா நான் வந்துடுவேன் அப்படிங்கிறது தான் அவரோட எதிர்பார்ப்பா இருந்தது. அவர் வந்து எப்படியாச்சும் நம்மளை கூப்பிட்டுருவாங்க, அண்ணன் வந்து நம்மளை கூப்பிட்டுருவாரு, இன்னை வரைக்கும் ஒரு அண்ணங்கிற நிலைப்பாடு தான் இருக்கிறத நேற்று ஒரு ஆடியோ இன்டர்வியூ ஒன்று போட்டிருந்தாரு. அதில் கூட நான் வந்து என்னைக்குமே அண்ணனுக்கு வந்து உண்மையா இருப்பேன், நேர்மையா இருப்பேன், அண்ணன் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் அவரோட நிலைப்பாடா இருக்கு. அவரு என்னைக்குமே தமிழ் தேசியத்தை விட்டு போக மாட்டாரு, இதே கொள்கையில நிற்பேன்னு பேசியிருக்காரு. அப்பங்கும்போது ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லை. நாம் தமிழர் கட்சி பார்த்த விதம், காளியம்மாள் அவர்களுக்கும் சிவசங்கரன் அவர்களுக்கும் பார்த்த விதம் இருக்குல்ல. அப்ப அந்த இதுல வந்து நத்தம் சிவசங்கரன் நீண்ட காலமா அமைதியா இருக்காரு. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியோடையும் வந்து டீல் போடலை, எந்த கட்சியும் டிமாண்ட் வைக்கல. இவரு போய் எந்த கட்சிக்காரங்களையும் நேராக பார்த்து எனக்கு டிமாண்ட், நான் உள்ள வந்தேன்னா எனக்கு இது கொடுங்கன்னு சொல்லி எந்த கட்சிக்காரன்ட்டையும் பேசல.
ம்.
ஆனா அவங்களா கூப்பிட்டு பேசியிருக்காங்க. இவர்கிட்ட நேரடியா அவங்களா கூப்பிட்டு நீங்க இந்த கட்சிக்கு வந்துரு, இந்த இந்த மாதிரி வேலையை செய்ய அப்படின்லாம் வந்து அவருக்கு டிமாண்ட் வச்சிருக்காங்க. குறிப்பா ஒரு பெரிய கட்சி 5 கோடி ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு ஒரு டிமாண்ட் அவங்களே கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இன்னொருத்தங்க வந்து நீ வந்து நீ கட்சியிலலாம் இணைய வேண்டாம், நான் தனி கட்சியெல்லாம் இணைய வேண்டாம், உன்னோட வேலையே என்னன்னா சீமான திட்டு, சீமான திட்டி வீடியோ போடு, உன்னோட கடன் அத்தனையும் அடைக்கிறேன்.
தனியா கட்சி காசு தரோம் அப்படின்னா. ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஒரு 50 லட்சத்துக்கு மேல ஒரு கடன் இருக்குன்னு சொன்னாரு.
ம்.
50 லட்சத்துக்கு மேல உள்ள கடன் அத்தனையும் நான் அடைக்கிறேன். யூடியூப் சேனல் ஒன்று 25 லட்ச ரூபாயில ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணித்தரோம்.
ம்.
உன் வேலை வந்து சீமான திட்டுறது தான் வேலை. அப்ப எந்த அளவுக்கு வந்து இந்த சீமானவர்களை வந்து அவதூறு பண்ணணும் பேசணுங்கிறது எந்த அளவுக்கெல்லாம் வந்து முதலீடு பண்றதுக்கு திராவிட இயக்கங்கள் தயாரா இருக்கு.
நல்ல ஆஃபர் பண்றாங்க போலயே. ம்ஹும்.
அப்பங்கும்போது இவர்கள்ட்ட பேசிருக்கு. இவர் சொல்லிட்டாரு, நீ இந்த மாதிரி வேலையில வச்சுக்கலாம் என்கிட்ட வராது அப்படின்னு. இவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து அவருக்கு வந்தும் இவங்களே கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. இவர் வந்து போய் யாரையும் சந்திக்கல, நான் அந்த கட்சிக்கு போகணும் அது போகணும்னு சொல்லி இவர் கேட்கல. யார்கிட்டையும் நான் அந்த கட்சிக்கு வந்தேன்னா எனக்கு டிமாண்ட் கொடுங்க, எனக்கு வந்து அதை கொடுங்க இதுக்குன்னு கேட்கல. ஸோ இவர்கிட்டே தான் எல்லாருமே வந்து நேரடியாக பேசி இந்த டிமாண்ட்லாம் போட்டிருக்காங்க. இல்லை இல்லை, நான் வந்து அண்ணனை என்றைக்குமே நான் வந்து அந்த மரியாதையில எந்த எந்த லெவலில் இருக்கணும் அந்த லெவலில் தான் நான் இன்ன வரைக்கும் நான் வச்சுருக்கேன். இன்னைக்கும் என் அண்ணன் தான். அதனால வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட வராதீங்கன்னு சொல்லி கண்டிச்சு நிறைய பேருக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வித்தியாசம்.
ம்ஹும்.
காளியம்மாள் அவர்களுக்கும்
காளியம்மாள் அவங்களுமே அறிக்கையில வந்து சீமான் பத்தி எந்த வார்த்தையுமே அவங்க குறிப்பிடல.
எந்த வார்த்தையும் பேசல. ஆமா, எந்த எந்த வார்த்தையும் பேச
எங்க நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு அவ்வளவுதானே தவிர மத்தபடி தனிப்பட்ட விமர்சனமா அவங்க எதையுமே வைக்கல. ஏன்னா முன்னாடி வெளியிடுறது போக கூட சர்வாதிகாரம் தனிப்பட்ட அது நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
ஆனா இவங்க எந்த கம்ப்ளைண்ட்டுமே சொல்லாம நன்றி, எனக்கு என்னைக்குமே தமிழ் தேசிய வழியில பயணிப்பது ஒரு ஒரு டீசென்டான ஒரு இதை தான் கொடுத்துருந்தாங்க.
ஆமா, இவங்களும் வெறும் அமைதியா தான் இருந்தாரு. நத்தம் சிவசங்கரும் நீண்ட காலமா அமைதியாகவும் எந்த விமர்சனம் வைக்காம தனிநபர்கள்ட்டையும் யார்ட்டையும் வந்து சீமான் அவர்கள் பத்தி எதுவுமே பேசாமையும் அமைதியா தான் இருந்தார்.
ம்.
அப்ப இதுதான் அவர் எதிர்பார்த்தாரு. நாம் நத்தம் சிவசங்கரன் நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. இப்ப சீமான் அவர்கள் கூப்பிடலனாலும் இப்ப சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க.
ம்.
இப்போ வந்து ஈரோடு இடைத்தேர்தலுக்கு கூப்பிடுவாங்க.
இடைத்தேர்தல்.
இப்ப சமீபத்தில் நடந்த பழனி பாபா கூட்டத்துக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. அப்படிலாம் அவர் வந்து எதிர்பார்த்துருந்ததா ஒரு செய்தி. அப்ப அதுக்கெல்லாம் அவர் அழைக்காத போது காளியம்மாள் போல அவரும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது விலகல் செய்தி விரைவில் வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே.
அப்ப நத்தம் சிவசங்கரன் வெளியே வரும்போது அவரோட அறிக்கையிலையும் எப்படி இருக்குமோ அதே போல தமிழ் தேசியத்தை பால வழியா கண்ணியமான ஒரு அறிக்கை தான் வரும்.
ம். இந்த இதே போல ஒரு கண்ணியமான ஒரு அறிக்கை வரும்.
மற்ற கட்சி, மற்ற தோழர்கள், அதாவது மற்ற நாம் தமிழர்ல இருந்து நிறைய பேர் விலகி போறாங்கல்ல.
ம்ஹும். ம், ம், ம்.
விலகி போனோடனே வந்து சீமான் அவர்கள் சங்கி, சீமான் அப்படி பண்றாரு இப்படி பண்றாருன்னு சொல்லி உட்காந்து பிரஸ் மீட் எடுத்து சன் டிவி நேரா போகணும், சன் நியூஸ் நேரா வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் எடுக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு நிகழ்வா இவங்க இருவருக்கும் நடக்காதுன்னு நம்புறோம். ஏன்னா இவங்க இருவரும் அப்படிதான் பாக்குறாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா இவங்க யாருமே வந்து இந்த திராவிட இயக்கங்கள் இல்லை இன்னொரு கட்சி கட்டுப்பாட்டுல இல்லை. அப்படிங்கும்போது நாளைக்கு ஒருவேளை நத்தம் சிவசங்கரன் விலகினாலும் இது போல ஒரு கண்ணியமான ஒரு அறிக்கையோட வெளிவரும், கண்ணியமான ஒரு பேட்டிகளோட தான் அவரும் பேசுவார்.
ம். நிறைய விஷயங்கள் பேசணும், தொடர்ந்து பேசலாம்னா ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.